உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆன்மீகமான ஆத்திக சக்தி படுத்த ஆதிக்க வல்லமை கொண்டவரும் என்று முதன்மையாக வளவரும் சிங்கத்தை ஒத்த சிங்கங்களே, மகா மக்களை மெகா மக்களாகவும் தன்னை போல் நேசிக்கும் ஒவ்வொரு கூட்டத்தையும் தன்னை போல் பாவிக்கும் கருணை உள்ளங்கொண்ட தாயுள்ளம் படைத்த சிம்மத்தை உதித்த சேகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி. பிரியமான சகோதர சகோதரர்களே, காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி, சிம்ம ராசி. சூரிய பகவான் ஒளிக்காரன் ஆத்மகரகன் ஆட்சி பெறும் ராசி அருமையான இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில்தான் மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரமும், பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரமும், உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரம் ஆக 9 நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய அருமையான ஸ்திர ராசி, வசீகர சக்தி கொண்ட வல்லமை பெற்ற வானுயரம் செல்லும் ராசி சிம்ம ராசி. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சிம்ம ராசியை உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரன் பாக்கியத்தில் உட்காருவது சிறப்பு. அதனுடன் 4க்கும் 5 கூடிய செவ்வாய் பகவான் மண்மனைக்கு சொந்தக்காரன், ஸ்திரச்சொத்துக்கு அதிபதி, பூமிமனை ஸ்திரத்துக்கு அதிபதி, விருச்சிகத்திலிருந்து அவருடைய அடுத்த ஐந்தாம் ஸ்தானமான என்று சொல்லக்கூடிய மேஷ வீட்டில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று குருமங்களை உயர்த்தி சிம்மராசிக்கு அமைகிறார். இந்த சிம்மராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் 5க்கும் 9 கூடியவனுடன் 4 குருமை சேர்ந்து குருமங்கள யோகத்தில் அமையப்பட்ட இந்த ஜாதக குரு திசை குரு புத்தி மட்டுமல்லாமல் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி மட்டுமில்லாமல் குரு அந்தரகம் செவ்வாய் அந்தரகம் மட்டும் எதிர்பாராத வழிகளில் பெரும் பணக்கெடுத்து அடுக்குமாடி சிரச்சத்து யோகமும் மண்மனை சிரச்சத்து யோகமும் தோட்டத்துறவுகளை அனுமதிக்கும் யோகமும் இந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானும் தருவார். ஏனெனில் இவர்களுக்கு இந்த சிம்மராசிக்கு தனக்காரன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 5க்கும் 8 கூடியவர் 9இல் உட்கார்ந்து அவருடைய பாக்கியத்தை பார்த்து விசேஷ தன யோகம். அவருடைய ஐந்தாவது பார்வையை அந்த சிம்மராசியில் உள்ள சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும்போது விசேஷ தனயோகம் இந்த ஜாதகருக்கு கிட்டும். அவருடைய குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வை மூன்றாவது முயற்சிகள் பலிக்கும். அவருடைய ஒன்பதாவது பார்வை இந்த ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுராசியை பார்க்கும் இந்த ஜாதருக்கு பூர்வ புண்ணிய யோகம் ஏற்பட்டு கடவுளின் அருளாசினாலும் தெய்வத்தின் அணுக்கிற பூமி மேலே ஸ்திரச்சத்துக்கு அடுக்குமான யோகத்தை பெற்று அநேகர் பக்க போட்டக்கூடிய மெகா ராஜாவை என்றும் புத்த ரோஜாவை சிம்மராசின வருவது உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது பிரியமான சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க. ஏனெனில் இந்த மண்மனைக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் மேஷத்தில் இருக்கும்போது விசேஷ தனயோகத்தையும் பணயோகத்தையும், அங்கு சூரிய பகவான் உச்சம் பெறு ராசியான அந்த மேஷத்து காலபுருஷ ஒன்றாம் வருஷத்தில் மேஷராசியில் செவ்வாய் வரும்பொழுது நீங்கள் சுறுசுறுப்புள்ளவரா, செயல் வடிவம் பெற்றவரா, மகா தனமுள்ளவரா, ஏன் உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் தனம் பெற்றவரா இந்த சிம்ம ராசியில் 9இல் 5 குறை 9 குறை இருக்கும் குருமங்கலத்தில் இருப்பவர் வரப்போகிறாங்க. இவர்கள் என்றென்றும் புகழ் பெற்றவரா, ஏன் உலகத்தை ஆட்டி படைக்கும் வல்லமை பெற்றவராய், மிகப்பெரிய மத்தியஸ்தராய் அனைவரும் போற்றக்கூடிய மகா மனிதராக தனவந்தராக வருவது உண்மை. இப்படி ஒரு நிகழ்வு பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகங்களுக்கு மட்டுமே 5 குறிவனும் 9 குறையும் இணைவார்கள். அது அவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்றே சொல்லலாம். அந்த வழியில் இவர்கள் மகா யோகம் பெற்ற மகா அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லலாம். பிரியமான சகோதரர், இப்படி அமைப்பப்பட்டவர்கள் நிச்சயம் பூமியில் ஸ்திரச்சத்து அடுக்குமான யோகத்தை, மிகப்பெரிய கட்டள வளாகங்களை, வணிக வளாகம் கட்டி மிகப்பெரிய தனவானாக பெரும் பணக்காரனாய் பூமி வளம் வருவது உண்மை, உண்மை, உண்மை.